Tower news நேயர்களுக்கு வணக்கம். 2019 ஏப்ரல் 18 நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலோடு தமிழகத்தில் காலியாக உள்ள சட்டமன்ற தொகுதிகளில் தேர்தல் நடைபெறும் என தேர்தல் ஆணையம் அறிவித்தது. தமிழகத்தில் காலியாக உள்ள 21 சட்டமன்ற தொகுதிகளில் 3 தொகுதிகளில் வழக்குகள் நிலுவையில் இருந்ததால் 18 தொகுதிகளுக்கு மட்டுமே ஏப்ரல் 18 தேர்தல் நடைபெறும் என தேர்தல் ஆணையம் அறிவித்தது. இதற்கிடையில் சூலூர் சட்டமன்ற உறுப்பினர் உடல்நலக்குறைவால் காலமானதாலும் 3 சட்டமன்ற தொகுதிகளில் வழக்குகள் திரும்ப பெறப்பட்டதாலும் தேர்தல் ஆணையம் ஆலோசித்து மீதமுள்ள 4 சட்டமன்ற தொகுதிகளிலும் மே மாதம் 19ஆம் தேதியன்று தேர்தல் நடைபெறும் என்றும் அதன் முடிவுகள் பாராளுமன்ற தேர்தல் முடிவுகள் அன்றே, அதாவது மே 23 அன்று வெளியாகும் எனவும் அறிவித்தது. இந்நிலையில் 4 சட்டமன்ற தொகுதிகளுக்கான வேட்பாளர்களை திமுக இன்று வெளியிட்டுள்ளது. சூலூர் சட்டமன்ற தொகுதியில் பொங்கலூரு நா. பழனிசாமி, அரவங்குறிச்சி சட்டமன்ற தொகுதியில் we. Senthil Balaji, Thiruparankundram சட்டமன்ற தொகுதியில் பி. சரவணன், ஒட்டபிடாரம் தனி சட்டமன்ற தொகுதியில் MC Shanmugaiah ஆகியோர் திமுக சார்பில் போட்டியிடுவார்கள் என திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் அறிவித்துள்ளார்.